இவர் மறதியில என்ன இங்க கல்யாணம் முடிச்சிருக்கோம், இங்க ஒரு வீடு எடுத்திருக்கோம், இங்க வரணும்னு தெரியாம அங்க போய் தூங்கியும் ஆச்சு.
இல்ல இவங்க ஹெல்மெட் போட்டு போகணும், என்னையும் கிராஸ் பண்ணி அவங்க வீட்டுக்கே போயிட்டு இருக்காங்க.
ஏதோ தெரியாம பட்டாரு, ஏதோ
சரி சார், நான் ரோல் வந்துட்டு ரிவர்ஸ் பண்றேன்.
மனுஷன் நல்லா சம்பாரிச்சு வாழ்றான், குளிச்சுட்டு வந்தாலே உனக்கு வேர்க்கும், அந்த ஏசி போட்டுக்க கூட கூடாது. ஞாபக சக்தி ரொம்ப கம்மியா இருக்கக்கூடிய கணவர்களும் தீத ஞாபக சக்தி வைத்திருக்கக்கூடிய மனைவிமார்களும் ஒரு வீட்டுக்குள்ள இருக்கப்ப அதோட டைமென்ஷன்ஸ் ஆஃப் லைஃப் எப்படி இருக்கும்?
சூப்பர் சீன்றி, இந்த சீண்டா அந்த ஊருக்குள்ள நடக்கவே இல்ல, இப்ப அது நடக்க போகுதா?
இவருடைய எந்த மறதியெல்லாம் உங்களுக்கு ரொம்ப எரிச்சலை விட்டாங்க, இதையெல்லாம் மறந்துடுறார் மனுஷன்.
அதை சொல்றதுக்கு தான்டா நான் ஆவலா இருக்கேன்.
கல்யாணம் ஆன புதுசுல நாங்க செப்பரேட்டா வீடு எடுத்துட்டோம். அவரு கல்யாணத்துக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ் கூட ரூம்ல இருந்தார். வீட்டோம் மேரேஜ் ரிச்சுவல்லாம் முடிச்சுட்டு நான் ஷிஃப்ட் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து தூங்கிட்டேன். டூ டூ தேர்ட்டிக்கு முழிப்பு வந்து பார்த்தா இவர் பக்கத்துல இல்ல, வீட்டுக்கும் வரல. இவர் மறதியில இங்க கல்யாணம் முடிச்சிருக்கோம், ஒரு வீடு எடுத்திருக்கோம், இங்க வரணும்னு தெரியாம அங்க போய் தூங்கியும் ஆச்சு.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
தம்பி, நான் பல மறதி கதை கேள்விப்பட்டிருக்கேன், எப்படி மறந்தீங்க இதை?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஸோ நான் ஆஃபீஸ் முடிச்சுட்டு ரெகுலராக அங்கே போகிற ஒரு ஹேபிட் இருக்கு. வந்து என்னன்னா இந்த வீடு இருக்குங்கிறத நான் மறந்துட்டேன்.
வீடு இருக்குங்கிறத மறந்துருக்கலாம், பொண்டாட்டி இருக்குங்கிறத எப்படி மறந்து?
ஜனங்களா நீங்க எதுக்கு போனீங்கன்னு தெரிஞ்சுட்டு துடியா துடிச்சுட்டு இருக்காங்க சார்.
ஃப்ரெண்ட் ரூம்
லேட் நைட்டு ஷிஃப்ட் முடிச்சுட்டு போகிறதுனால நான் ரெகுலராக போகிற ரூம் நான் அங்கே போய் படுத்துட்டேன், டிஎன்டி போட்டு தூங்கிட்டேன்.
ஏங்க இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் ஓவரா தெரியல.
அப்பதான் எனக்கு ரியலைஸே ஆகுது நான் இங்கே வந்து படுத்திருக்கேன் அப்படின்னு.
அதுக்கு எவ்வளவு பெரிய விஷயம், நீங்க எவ்வளவு நல்லவரா.
மறந்துட்டேன்னு இவர் சொன்னப்ப உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
இறங்கி ஏதாவது செய்யலாமான்ற அளவுக்கு கோவம் வருது எனக்கு, அந்த அளவுக்கு கோவம் வருது.
என்னன்னா என்ன ஆச்சுன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன பண்றதுனே தெரியல. இப்போ அதனாலே நான் தூங்குறதே இல்லை. ஒன் ஓ கிளாக் வரைக்கும் நான் முழிச்சுதான் இருப்பேன்.
அப்புறம் எப்படி தூக்குறது?
இவ்வளவு கஷ்டமா?
அதாங்க எனக்கு.
நல்ல டிராஃபிக், மழையில ஜாம் ஆயிட்டு போனோம், பவர் கட். ஆனா அங்கே பஸ்ஸும் எதுவுமே வர முடியல. உங்களுக்கு கால் பண்ணி நான் சொல்றேன், இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், பிக்கப் பண்ணுங்க, எவ்வளவு நேரம் ஆனாலும் நான் இந்த பஸ் ஸ்டாப்லேயே உட்காந்துருக்கேன். எனக்கே தெரியல, இவங்க என்னையும் கிராஸ் பண்ணி அவங்க வீட்டுக்கே போயிட்டு இருக்காங்க. இவ்வளோ டீட்டெயில் சொல்லி சொன்ன விஷயத்த ஞாபகம் வச்சுக்காம எப்படி ஒரு மனுஷனால
இது உங்களை காப்பாத்தலாம்னு நினைச்சாலும்.
யார் சாமி இவன், எங்கிருந்து வந்திருக்கான்?
மறந்துட்டேன் தான், பட் அது எப்படி நடக்கும் அப்படின்னா
நாம வழக்கமா போற மாதிரி நான் கடந்து போயிட்டேன் அப்படிங்கிறீங்க. இப்போ உங்க அம்மா சொல்லியிருந்தா என்ன பண்ணிருப்பீங்க?
நான் நினைச்சா பண்ணலாம், ஆனா பண்ண மாட்டேன்.
இது வந்து அம்மா ஒய்ஃப்னு நான் பிரிச்சு பார்க்க விரும்பல. ரொட்டீன் ஒர்க்கு தான் மிஸ் ஆயிடுச்சுன்ற.
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ.
சரி, உங்க அம்மா பஞ்சாயத்து வர வேணா விடுங்க. பதினெட்டு வயசுல உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கதா வச்சுக்கோ. அப்பா மழை பயங்கரமா பெய்யுது, கரண்ட் வேற இல்லை, நான் இங்க நிக்கிறேன்னு சொல்லியிருந்தா மறந்துருப்பீங்களா?
கண்டிப்பா பண்ணிருக்க மாட்டேன், மறந்துருக்க மாட்டேன்.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
கரெக்டா என்ன சொல்ல போனா அந்த பொண்ணு நான் வந்து இங்க நிக்கிறேன்னு சொன்ன உடனே வேலையை விட்டுட்டு போயிருப்பீங்களா இல்லையா?
பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
உங்க கேக்குறது எனக்கு ஏன் அந்த இம்பார்ட்டன்ஸை நீ கொடுக்கல, அப்படிதானமா?
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
உங்களுக்கு எப்பெல்லாம் ஆச்சரியமா இருக்கும், இதெல்லாம் எப்படி இவங்க ஞாபகம் வச்சிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தோணின விஷயம் என்னென்ன?
பலது இருக்குதே, எதை சொல்றது?
எங்களுக்கு சிக்ஸ் மந்த் ஒன்ஸ் சண்டை வரும், எல்லாருக்குமே நார்மலாக வர்றது தான்
இல்லையா?
கோவத்துல ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லி திட்டிருப்பேன். அதை அடுத்த சிக்ஸ் மந்த் வரைக்கும் அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு அதே வார்த்தையை அதே டைம்ல அதே மாதிரி குத்தி காட்டி சொல்லுவாங்க சார்.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா என்ன வார்த்தை சொன்னீங்கன்னு?
அது அதையும் மறந்துடுவேன் சார்.
அதுவே நீங்க ஞாபகம் இருக்கா?
உனக்கு எப்பவுமே அறிவே இல்ல, மாட்டு மூளை தான் உனக்கு இருக்கு.
அறிவு இல்லைன்னு சொல்றீங்க, பட் அவங்களுக்கு தான் ஞாபகம் இருக்கு.
மாட்டினாடா மானஸ்த.
ஃபிஃப்த் இயர் ஆனிவர்சரி வந்தது, செலிப்ரேட் பண்ணிட்டு வீட்டுக்கு எல்லாம் வந்ததுக்கு அப்புறமா ஸோ நீ அன்னைக்கு நைட்டு எத்தனை கிஸ் பண்ணியோ அத்தனை கிஸ் எனக்கு நைட்டு வேணும்.
ஆனா அவர் இதை சொல்லுவார் நீங்க எதிர்பார்க்கல?
சத்தியமா எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல.
டிவியை போட்டு ஒரு சாங்கை போடுவோம் சார். கிட்ட இருந்து பேக்ல இருந்து சவுண்ட் வரும். இந்த மூவி நம்ம ரெண்டு பேரும் தான் ஒன்னா போய் பார்த்தோம். எங்க பார்த்தோம், எப்ப பார்த்தோம்னு சொல்லுங்கம்மா.
இதெல்லாம் தெரியுது, அது ஏன் தெரியல?
எப்படி தெரியும்?
ஒரு ஆள் பாட்டு கேட்கற, ஏன் குவிஸ் காம்படிஷன்லாம் நடத்துறீங்க?
ஆனா அது ஒவ்வொரு செகண்டும் வந்துட்டு ஞாபகம் வச்சுக்கணும். அது வந்து ஒரு லவ்.
எப்படி இப்படி யோசிக்கிறீங்கன்னு எனக்கு புரியல.
ஒரு குரூப் போட்டோல கூப்பிட மறந்துட்டேன் சார். ஆனா அது அப்பப்போ என்கிட்ட சொல்லுவாங்க, அந்த குரூப் போட்டோல என்ன கூப்பிடாம தானே போனேன்.
அது எத்தனை வருஷம் இருக்கும் ரஃப்லி?
இது கோவிடுக்கு முன்னாடி தெரியும்.
உங்களுக்கு எப்படி ஞாபகம் இருக்குது?
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
நான் மட்டும் தானே அங்க இல்ல. அப்ப நீ என்ன ஃபேமிலியா பாக்கலல்ல?
அதானே நியாயமே இல்லை.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
இப்ப ஏதோ ஒண்ணு அவசரமா நீங்க அங்கிட்ட சுத்திட்டு இருக்க, ஏப்பா வாப்பா அப்படின்னு உங்களை கூப்பிட்டாங்க, டக்குன்னு நீங்க போய் நின்னுட்டீங்கன்னா கூட பரவாயில்ல. நீங்க தான் கூப்பிட்டே இருக்கீங்க.
அப்ப நான் மட்டும் நான் இழுத்தவாடா?
மறந்துட்டேன் உண்மையில. அங்க போனதுக்கு அப்புறம் தான் அதுக்கப்புறம் தான் தோணிச்சு. ஆமா இல்ல,
என்னாலே ரொம்ப சங்கடமா இருக்கேன்.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க என்ன?
ஏதோ தெரியாம பட்டாரு. ஏதோ
சரி சார், நான் ரோல் வந்துட்டு ரிவர்ஸ் பண்றேன். அப்பா அம்மா இருக்காங்க, அவன் பக்கத்துல உட்காந்துட்டு இருக்கான். அந்த இடத்துல அவங்க எல்லாம் சும்மா இருப்பாங்களா?
நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான்டா.
ரோல் ரிவர்ஸ் பண்ணதுனால அதை நான் கேக்குறேன். இவரை கூப்பிடாம மிஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன், இவர் என்ன பண்ணிருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
திருப்பி எனக்கும் வந்து எடுத்துக்கலாம்.
அவ்வளவுதானே சொல்லியிருக்க போறாரு.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
இஷ்யூவே ஆக்க யோசிக்கவே கூடா இல்லாத விஷயத்தை இவ்வளவு இஷ்யூ ஆக்கி வருஷா வருஷம் ஞாபகம் வச்சிருக்கீங்க.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
ஏய் வெயிட் பண்ணுங்க நான் வரேன் அப்படின்ட்டு உரிமை எடுத்துட்டு போக வேண்டிய.
நான் போய் நிக்கிறோம், எல்லாரும் நிக்கிறோம்னா அது வரைக்கும் பார்த்துட்டே தான் இருந்திருக்கேன்.
எவ்வளவு
போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கோம், எய்தாப்புல உட்கார்ந்துருக்க, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? மரியாதை தெரியாதா? பெரியவங்க எல்லாம் மேடையில இருக்காங்க, நீ மட்டும் கீழே உட்கார்ந்துருக்கன்னு அவர் சண்டையை போட்டிருந்தாப்புல.
எல்லாம் பேச வராது சார்.
அதெல்லாம் முடியாது.
கேட்க நல்லா இருக்கு,
கேட்க நல்லா இருக்கு, சொல்ல நல்லா இருக்கு.
லவ் பண்ணும் போது ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருப்பேன். ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸ் கழிச்சு போட்டுட்டு வருவா. போட்டு வரும்போது இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கு, இது யார் எடுத்து கொடுத்தா? இங்கேயே ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் வரும். அவ
இவன் ஒருத்த மட்டும் தெரியாட்டாடா.
இது நீ சொன்னா தான் நான் உள்ள வருவேன். இன்ன வரைக்கும் நாங்க லவ் பண்ணும்போது என்ன ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறோம் எல்லாமே வந்து அவளுக்கு இன்ன வரைக்கும் ஃபுல்லா வச்சிருப்பா.
என்ன இவ்வளவு விஷயத்தை சொல்றீங்களே, யாருன்னு நீங்க?
அதுக்கு முரண்டு பிடிச்சி இதை சொன்னா தான் நான் வருவேன் அப்படிங்கிற அளவுக்கு அதை ஏன் அதை ஒரு முக்கியமான இஷ்யூ ஆக்குறீங்க?
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
ட்ரெஸ்ஸுக்கு நிறைய மெமரி இருக்கும். ரீகால் பண்ணக்காகவே அந்த பொருள்.
அதுதான் விஷயம். நேரத்துடைய இந்த மொமெண்ட்டை நீங்க மறந்துட்டீங்கன்னா அவங்க கோவப்படுறாங்க.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
இப்போ இவங்க போட்டிருக்காங்களே ஒரு ட்ரெஸ், இது எப்போ வாங்கி கொடுத்தீங்க?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அதுதான் ஞாபகம் இல்லை.
கண்டிப்பா தெரியாது சார்.
டேய், நீங்க அடிச்சாட்டில மென்டல் ஆயிட்டான்டா.
அவங்க ஃப்ரெண்டோட ஃபங்க்ஷன் வந்து இருந்தது சார். ஒரு லைட்டு கூட எரியலையே, அந்த ஒரே ஒரு மண்டபம் தான் சார். இல்லை இல்லை எதுவுமே இல்லை, நீ என்னை நம்பி வான்னு சொல்லி போகிறோம் சார்.
என்னடா சொல்றீங்க?
அப்புறம் அந்த வாட்ச்மேன் கேட்டு இந்த நேம்லாம் வந்து சொன்னா, இது நேத்தே முடிஞ்சிச்சேப்பா இந்த மேரேஜ், நீங்கள் இன்னைக்கு போய் வந்திருக்கீங்களேப்பான்னு. வீட்லயே செம்மையா சிரிச்சேன் சார் நான்.
ஏசியை போட்டு விட்டு போயிடுவார் ரூம்ல. டேரக்டா ஆஃபீஸ் ஹவர்ஸ் கழிச்சு போய் பார்த்தா ஓடிட்டே இருக்கும்.
வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தா தெரியும்.
பயங்கரமா ஃபோன் பண்ணி கத்தி எல்லாத்தையும் கீழே போட்டு உடைச்சதுக்கு அப்புறம் தான் சார் அதை ஸ்டாப் பண்ணாரு.
அவன் எப்படி உட்காந்து ரசின்னு பாருங்க, ஒரு அப்பாவி பிச்சைக்கார மாதிரி உட்காந்துருக்கான்.
ஆனா அது அர்ஜென்ட் அர்ஜென்சிலே அப்படியே நம்ம கிளம்பிடுவோமா, மறந்துடுறோம்.
என்னையா சொல்ற?
இவங்க மறக்கிறதெல்லாம் நம்ம ஞாபகம் வச்சு நம்ம எல்லாமே பண்றோம். திட்டுறது, பாத்திரம் உடைக்கிறத வந்து போன்ல ரெக்கார்ட் பண்ணி பாத்திரம் உடைக்கிறது இங்க திட்டுறாங்கன்னு தெரியாது, எப்படி சார் தெரியும்?
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேன்.
நான் சிஸ்டம்ல இருக்கும்போது அவ எதுக்கு பாத்திரத்தை உடைக்கிறான்னு எனக்கு எப்படி சார் தெரியும்?
எப்ப பாரு இதை மறந்துடுறாரு. அவர் வெளில போனோடனே கேஷுவலா ஒரு ரூம் ஒரு ரூம் செக் பண்ணி வேணா ஆஃப் பண்ணிடுவோம், அந்த முடிவுக்கு ஏன் வர மாட்டேங்கிறீங்க?
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
அது ஏசியே போடாம கிளம்பலாம்லன்றது தான்.
இதெல்லாம் மனுஷன் நல்லா சம்பாரிச்சு வாழ்றான், குளிச்சுட்டு வந்தானே உனக்கு வேர்க்கும், அந்த ஏசி போட்டுக்க கூட கூடாது அவன்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.